அன்பான சொந்தங்களுக்கு வணக்கமுங்க. இந்த வீடியோ தை மாதம் ஒன்றாந்தேதி எடுத்ததுங்க. சூரிய பகவான் வர்றதுக்கும் நம்ம வீட்டில் pongal ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்ததுங்க. சர்வதா மார்னிங் வந்து நான் நேரமே எந்திரிச்சு கோலம் போடுறோமா, நீங்கள் போட வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் மேடம் எந்திரிச்சது கொஞ்சம் லேட்டாகி தான் எந்திரிச்சாங்க. அதனால் pongal கோலம் மட்டும் ட்ரை பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி போட்டு pongal கோலம் போட்டுட்ருக்காங்க. நம்ம வீட்டில் தை ஒன்றாந்தேதி, அதாவது சூரிய பகவான் pongal வந்து இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக தாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். pongal மட்டும் வச்சுட்டு தேங்காய் பழம் உடச்சி வச்சு சாமி மட்டும் கும்பிட்டுருவோம். சூரிய கதிர்கள் நம்மளோட வாசலில் அடிக்கும்போது கரெக்டாக சாமி கும்பிட்டுருவாங்க. தை மூணாந்தேதி, அதாவது பூ pongal அன்னைக்கு தான் வந்து மஞ்சக்கொத்து கரும்பு சல்லை இதெல்லாம் வச்சு வாசலில் வந்து கோலம் போட்டு சாமி கும்பிடுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நாங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அங்கே எப்படி அப்படின்னா தோட்டத்தில் வந்து எங்களோட குலதெய்வ கோயில் இருக்குதுங்க. அதுக்கு வந்து அம்மா வந்து pongal வச்சு வச்சுருவாங்க. நாங்கள் போனதே வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மார்கழி மாதம் வந்து காலையில் வந்து கோயிலுக்கு வந்து பூஜை நடக்குங்க. அதனால் மார்கழி ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் வந்து தை ஒன்றாந்தேதி வந்து அம்மா வந்து தோட்டத்தில் இருக்கிற சாமிக்கு வந்து pongal வைப்பாங்க. சர்வதா அங்கே போயிட்டா அப்படின்னா பூஜையில் வந்து இறங்கிடுவாங்க. அப்பாவும் வந்து உரம்பரக்கார புள்ள தான் வந்து சாமிக்கு பூஜை செய்யணும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அம்மா வந்து pongal ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. மேனி மட்டும் கழுவி விபூதி வச்சு வச்சுருக்கேன் அப்படின்னாங்க. ஸோ நான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். சர்வதா பூஜை வேலைகள்லாம் வந்து எப்படி பண்ணுறா நீ பாரு, அடுத்த வருஷம் நீயும் பண்ணுவியாமா அப்படின்னு சொல்லி போட்டு அப்பா சொன்னாங்க. சர்வதா அதெல்லாம் முடியாதுங்க தாத்தா, நான் தான் வந்து முடிஞ்ச வரைக்கும், அதாவது நான் ஹாஸ்டல் போகிற வரைக்கும் நான் தான் செய்வேன், அதுக்கப்புறம் வேணால் சதுர்வேதா செய்யட்டும் அப்படின்னா சாமிக்கு வந்து எண்ணெய் காப்பெல்லாம் போட்டுட்டு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கும் எங்கள் அண்ணாவுக்கு வந்து அப்பா சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த மாதிரி பொறுப்பான வேலைகள்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தக்ஷதாவுக்கும் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ சர்வதா செஞ்சிட்ருக்கா ரீசெண்டாக. அது அண்ணா வந்து pongal அன்னைக்கு மார்னிங் தான் வந்து வீட்டுக்கு வந்தாங்க. சரதா வந்து பூஜைக்கான வேலைகள் வந்து எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஃபைனல் டச்சப் வந்து பார்த்திங்க அப்படின்னா அருவாளுக்கு வந்து எலுமிச்சம்பழம் குத்துவாங்க. அப்போ வந்து ஃபோட்டோ எடுப்போம். சரதா வந்து பெரிய பொண்ணானதுனால வேண்டாமா இந்த வருஷம் ப்ளீஸ் அப்படின்னா, இல்லை இந்த வருஷமும் கண்டிப்பாக எடுக்கணும், நம்ம தான் எடுக்கணும் நம்ம சாமிக்கோட ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி போட்டு எடுத்தோம். எங்களோட குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆண் வாரிசை விட பெண் வாரிசுக்கு தான் வந்து எங்கள் குலதெய்வம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு எங்கள் அம்மாச்சி, அம்மா, தாத்தா எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் முன் உரிமையாக வந்து அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து நான் எடுத்துக்குவேங்க. இப்போ சாமிக்கு வைக்கிற படையல் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாமிக்கு படையல் வச்சதில் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு நான் தான் பார்ப்பேன். எங்களோட சேர்ந்து நீங்களும் எங்களோட குலதெய்வத்தை கும்பிடுங்க. வேண்டிய வரத்தை நீங்களும் கேளுங்க, கண்டிப்பாக சாமி கொடுப்பாரு உங்களுக்கும்.
கொண்டு வா. வீசு அங்கிருந்து எல்லாத்துக்கும் வீசு.
Wish wish wish.
இப்படி தாங்க போச்சு எங்களோட தை ஒன்றாந்தேதி. லஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே வந்து எங்களோட அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம் அத்தையை பார்க்குறதுக்காக.
பேக்ரவுண்டு பயங்கரமா இருக்குதுப்பா. பேக்ரவுண்டு.
மறுபடியும் நாளைக்கு வந்து மாட்டு pongal celebration பார்க்கலாங்க.
நல்லா இருக்குது. சே, பயங்கர.
Thank you.